திருமணம் செய்து வைத்து விட்டு அத்துடன் உங்கள் பிள்ளைகளுக்கான கடமை உங்களுக்கு முடிந்தது. அன்று முதல் உங்கள் இருவருடைய மீதமிருக்கும் வாழ்க்கைக்கு தேவையானவற்றை செய்ய தொடங்குங்கள். இருவரும் சேர்ந்து புத்தகம் வாசியுங்கள். தினமும் நடைபயிற்சி செல்லுங்கள். குழந்தைகளுக்கு தேவைப்படும் போதெல்லாம் அன்பாக அரவணைத்து நல்ல முறையில் பேசுங்கள். இயன்றவரை சென்று பார்க்க ஆசைப்பட்ட இடங்களுக்கு இருவரும் சேர்ந்து செல்லுங்கள். இருவரில் ஒருவர் முன் இறக்க நேர்ந்தால் எவ்வாறு தனிமையில் பொறுமையாக இருக்க வேண்டும் என்று பேசுங்கள். காலம் கடந்தாலும் வாழ்க்கை துணையை காதலிப்பது தவறில்லை. உறவுகளில் மிக சிறந்தது கணவன் மனைவி உறவுதான். திருமணம் செய்து வைத்து விட்டு அத்துடன் உங்கள் பிள்ளைகளுக்கான கடமை உங்களுக்கு முடிந்தது. அன்று முதல் உங்கள் இருவருடைய மீதமிருக்கும் வாழ்க்கைக்கு தேவையானவற்றை செய்ய தொடங்குங்கள். இருவரும் சேர்ந்து புத்தகம் வாசியுங்கள். தினமும் நடைபயிற்சி செல்லுங்கள். குழந்தைகளுக்கு தேவைப்படும் போதெல்லாம் அன்பாக அரவணைத்து நல்ல முறையில் பேசுங்கள். இயன்றவரை சென்று பார்க்க ஆசைப்பட்ட இடங்களுக்கு இருவரும் சேர்ந்து செல்லுங்கள். இருவரில் ஒருவர் முன் இறக்க நேர்ந்தால் எவ்வாறு தனிமையில் பொறுமையாக இருக்க வேண்டும். இருவரில் ஒருவர் முன் இறக்க நேர்ந்தால் எவ்வாறு தனிமையில் பொறுமையாக இருக்க வேண்டும் என்று பேசுங்கள். காலம் கடந்தாலும் வாழ்க்கை துணையை காதலிப்பது தவறில்லை. உறவுகளில் மிக சிறந்தது கணவன் மனைவி உறவுதான்.